திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தெய்வம் என்பது ஓர் சித்தம் உண்டாகி, கருவுல தோன்றியதுல இருந்து இந்த உடம்போட பூமியில பிறக்கிற வர ஏற்படுற துன்பங்கள்ல இருந்தெல்லாம் பிழைச்சும், உலக வாழ்க்கையில பாலப்பருவம், குமரப்பருவம் இந்த பருவத்துல வர்ற துன்பங்கள்ல இருந்து பிழைச்சதையும் போன பதிவுல பார்த்தோம். இந்த பருவங்கள்ல எல்லாம் நம்ம உலக பந்தபாசத்துல ஈடுபடுறது அப்படிங்கிறது இயல்புதான். அதனால நிறைய பேருக்கு இறை அன்பு தோன்றுவது அப்படிங்கிறது அவ்வளோ எளிது இல்லை. கடவுளே இல்லை, அப்படியே கடவுள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்பமா இருக்கணும், அதுக்குதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்தாலும் ஒரு கட்டத்துல அடிமேல அடி விழும்போது அவங்க மனம் தன்னை போல கடவுள் பக்கம் போக ஆரம்பிக்குது. அதோட வயசாகும் போது உடம்புல தெம்பும் மனசுல உறுதியும் குறைய தொடங்குது. மாணிக்க வாசகர் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி அப்படின்னு ஏன் சொல்றாருன்னு பார்ப்போம். நம்ம குழந்தையா இருக்கும்போது இறையெண்ணம் இல்லாமலா இருந்தோம். அன்றாடம் கோவிலுக்கு போவோம், அர்ச்சனை செய்வோம், திருவிழாவுக்கு போவோம், எல்லாமே செஞ்சோம். இதெல்லாம் பழக்க வசத்தால செஞ்சோமே தவிர ஆழ்ந்த இறை உணர்வோடு செஞ்சோமா அப்படின்னா இல்லை. இந்த இறை அன்பு மேல் மனசோட இருக்கும், அடி வரைக்கும் கூட போயிருக்காது. மணிக்கணக்குல சிவபூஜை செய்யறவங்க கூட ஆழ்ந்த இறை உணர்வோடு செஞ்சாங்களா அப்படின்னா தெரியாது. இவங்களோட புற பூசை எல்லாம் மேல் மனசுல மட்டும் இருக்கும். சித்தம் உண்டாகி அப்படின்னா தெய்வம் பற்றிய எண்ணம் மேல் மனசின் மேல் பகுதி கீழ்ப்பகுதி இந்த இரண்டையும் கடந்து அதுக்கு அடியில இருக்கிற சித்தம், அந்த சித்தத்துல இறை அன்பு நிரம்பணும். அது எப்படி நிரம்பும் அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணினா மட்டும் அதை நிரப்ப முடியாது. அதனால தான் உண்டாக்கி அப்படின்னு சொல்லாம உண்டாகி அப்படின்னு சொல்லியிருப்பாரு மாணிக்க வாசகர். அதாவது சித்தத்தில் இறை உணர்வு தோன்ற முதலில் அவனோட அருள் வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அப்படி அவனோட அருள் கிடைச்சதும் நம்மோட மேல் மனம் கீழ் மனம் எல்லாத்துலயும் இறை உணர்வு நிரம்பி வேற நினைவே இல்லாம வாழத் தொடங்குவோம். அப்படி வாழத் தொடங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா சித்தத்துல இறை உணர்வு இறங்கத் தொடங்கும். சித்தம் அப்படின்னா மேல் மனசு கீழ் மனசு இது எல்லாத்தையும் கடந்து அது கடியில இருக்கிறத சித்தம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இறை உணர்வு சித்தத்துல தானா நிரம்பணுமே தவிர நம்ம முயற்சியாலெல்லாம் நிரப்ப முடியாது. அப்படி சித்தத்துல இறை உணர்வு இறங்கிட்டா அதை எளிதா யாராலும் அசைக்கவோ போக்கவோ முடியாது.
மனசுல தோன்றத எளிதா போக்கிடலாம். ஆனா சித்தத்துல இறை உணர்வு தோன்றிடுச்சு அப்படின்னா அதை யாராலும் போக்க முடியாது. இதைத்தான் மாணிக்கவாசகர் தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். அவரு தெய்வம் என்பதோர் நினைவு உண்டாகி, எண்ணம் உண்டாகி, கருத்துண்டாகி அப்படின்லாம் சொல்லல. ஏன்னா மனசுல மேலோட்டமா தோன்றதைத்தான் எண்ணம் அப்படின்னு சொல்றோம். அதையும் கடந்து சித்தத்தில் தோன்றுவதை சிந்தனை அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவரு தெய்வம் என்பது ஒரு சிந்தனை அப்படின்னு கூட சொல்லல. அப்படின்னு சொல்லாம அந்த சித்தத்துல கூட வேற சிந்தனைக்கு இடமில்லாம சித்தம் முழுவதும் இறை உணர்வுக்கே இடமாயிற்று அப்படிங்கிறதத்தான் இப்படி சொல்லியிருக்கார். ஏழாம் திருமுறையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூட சொல்லியிருப்பார், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் அப்படின்னு. அடுத்த வரியில முனிவு இல்லாதது ஓர் பொருளது கருதலும் அப்படின்னு சொல்லியிருப்பார். முனிவு அப்படின்னா வெறுப்பு, கோபம் அப்படின்னு பொருள். இந்த உலக பொருட்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருந்தாலும் தொடக்கத்துல இன்பத்தை தரும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அது நமக்கு சலிப்பையும் தந்துரும். அப்படி இல்லாம என்னைக்குமே இன்பத்தை தர்ற ஒரு பொருள் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது பரம்பொருள் தான். முனிவு இல்லாதது அப்படின்னா வெறுப்பு, கோபம் இல்லாதது. இறைவன் விருப்பு வெறுப்பை கடந்தவர் நமக்கு தெரியும். வாழ்நாள்ல பெரும் பகுதியை உலக வாழ்வியல் இன்பங்கள்ல கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மனசுல ஒரு இறை உணர்வு தோன்றி அது சித்தத்திலும் நிரம்பி அப்படி நிரம்பிட்டா அந்த தெய்வம் நம்மளை ஏற்குமா ஏற்காதா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் வரும். அது இயல்புதான். இதை போக்குறதுக்குத்தான் மாணிக்க வாசகர் முனிவில்லாதது ஓர் பொருள் அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. இந்த உலகத்துல கடவுளை தவிர எல்லா உயிர்களுக்கும் விருப்பு வெறுப்பு இருக்கு. ஒருத்தன் கடவுளை கும்பிடாட்டி அந்த தெய்வம் சேயோனா, அதாவது எட்ட முடியாத தொலைவுல இருப்பானே தவிர வெறுத்து ஒதுக்க மாட்டான். அதே மனிதன் அன்பனா மாறினாலும் இறைவன் அவனோட மனசுக்குள்ள நெருங்கி நிற்பானே தவிர அவன் மேல தனி விருப்பமும் காட்ட மாட்டான். இத சொல்றதுக்குத்தான் முனிவில்லாதது ஓர் பொருள் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. ஆன்மீகத்துல முன்னேறி போறவங்க எந்த நிலையிலையும் தாம நினைச்சதை நம்ம நினைச்சதை சாதிச்சுட்டோம், அடைஞ்சிட்டோம் அப்படின்னு திருப்தி அடையவே முடியாது, அடையவும் கூடாது.
பரமபதம் படத்துல முன்னேறி முன்னேறி விளையாட்டை முடிக்க போற நேரத்துல ஒரு பெரிய பாம்பு கொத்தி திருப்பி ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிற்போம். அது மாதிரிதான் ஆன்மீகம். ஐம்புலன்களையும் அடக்கி ஒடுக்கி ஒருமுகப்படுத்தி முன்னேறி போனாலும் ஒரு நாள் இந்த ஐம்பொறிகளும் விஸ்வரூபம் எடுத்து அவனை படுகுழியில தள்ளிடும். எல்லாம் துறந்த துறவியான விஸ்வாமித்திரர் மேனகை கதை எல்லாருக்கும் தெரியும். துறவிகளுக்கு கூட பழைய வினை வயத்தால புலன்களின் வழி பற்று கொண்டு சென்று விடுமாம். சித்தத்துல இறை உணர்வு நிறைஞ்ச பின்னரும் கூட இந்த ஆபத்துகள் நீங்கிடல. 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. அதாவது இறை உணர்வு பெற்றவுடன் 6 கோடி மாயா சக்திகள் வெவ்வேறு வகையில தங்களோட மாயங்களை காட்டத் தொடங்குமா. இந்த சமுதாய தாக்கங்கள்ல இருந்து விடுபட்டு நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இறை உணர்வு ஒருவனுக்கு தோன்றியதும் அவன் கிட்ட வர்ற மாற்றங்களை இந்த சமுதாயமும் அவனோட குடும்பமும் ஏற்காது, அவனை பழிக்கும். முதல்ல குடும்பத்தை பாரு, பொறுப்பாயிரு, சம்பாதி, இப்படி விட்டேத்தியா இருந்தா எப்படி, சொத்தை யாரு காப்பாத்துவா, இப்படி சாமியார் மாதிரி கோயில் குளம்னு சுத்திட்டு இருக்காம குடும்பத்தை பொறுப்பா கவனி, எதுலையும் ஆசை இல்லாம எதையும் அனுபவிக்காம இப்படி வாழ்க்கையை வீணாக்காத, இப்படி எல்லாம் சொல்லும். எல்லாரும் உபதேசமும் செய்வாங்க. இதத்தான் ஆத்தம் ஆனார் நாத்திகம் பேசி நாத்தலும்பு ஏறினர் அப்படின்னு சொல்றாரு. இப்படி எண்ணற்ற பிறவிகள் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆத்மா இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ள சுத்தி சுத்தி ஒரு கட்டத்துல அழுத்து போய் பரம்பொருள்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற ஒரு விவேகம் ஜீவாத்மாக்கு வருது. அப்படி வரும்போதும் அப்பவும் அதுக்கு தடையா இயற்கையாவே நிறைய நிறைய இடையூறுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இதைத்தான் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்றார். தெய்வம் என்பது ஓர் சித்தம் உண்டாகி முனிவு இல்லாதது ஓர் பொருள், அது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின. ஆத்தம் மானார் அயலவர் கூடி நாத்தீகம் பேசி நாத்தழும்பு ஏறினர் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.